Hey channel, welcome to my guys. Hey, welcome channel to my guys. Hey guys, channel to my welcome.
பயங்கரமா ஒரு ட்ரெஸ் அவனாத்தான் இருக்கும்.
ஏங்க நான் மொதல் மிஷன் முடிக்கணுங்க, ரொம்ப கம்மியா பீன்ஸ் கிடைக்குதுங்க.
நீ வந்து எதுவும் பார்க்காம மிஷின் முடி. ஆரம்பிச்சிட்டானுங்களா? அட கடவுளே, அட கடவுளே.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா?
பார்க்காம மிஷன் முடிச்ச ஊடால என்னைய போட்டு தள்ளிருக்காங்க. வேலை ஒரு சிசிடிவி மேல கண்ணு வச்சுக்கோங்க வேலை.
ம்.
அந்த மிஷனை முடிச்சுட்டா சிசிடிவி வரல. அடே ஏய் ஏய் என் பேர்ல ஒருத்தன் போனான் பச்சை கிளீனு.
எமர்ஜென்சி மீட்டிங், எமர்ஜென்சி மீட்டிங் தானே போட்டானுங்க இப்ப.
ஏய் என் பேர்ல ஒருத்தன் போனான் பெல்லோ பச்சை கிளீனு.
உன் பேர்லையா?
எவன் அவன்? ஆமா
சயான்ங்கிறானுங்களே. சயான் வை சயான். எனக்கு தெரிஞ்ச இந்த ஊ ஊ தான் நினைக்கிறேன்டா. இவனை தான் அவன் சொன்னான் ஃபர்ஸ்ட். பச்சைக்கிளிங்கிறான் அவன்.
பாத்தீங்களா என் பேரை சொல்றாங்க பாத்தீங்களா? அதான் பச்சை கிளீன்ற ஒரு பேர்ல என் போனாங்க ஒருத்தன்.
மேபி சேஃப்னு போடு. எஸ்எஸ்
என்ன பண்ணணும்
எஸ்எஸ் போடு.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
எஸ்எஸ்னா சேஃப் ஷிஃப்ட். எனக்கு என்னமோ அந்த ஊ ஊ மேலதான் டவுட்டா இருக்குடா. UCKO.
இப்ப ஒரே நேம்ல எவன் மேலங்க போடுறது?
ஸ்கிப்பு போட்டுடா.
முடிய போதுங்க
ஸ்கிப்பு போட சொல்றானுங்கடா. ஸ்கிப் போட்டுடலாமா?
போட்டுருங்க. ஏங்க இப்ப எப்படிங்க இப்ப எவனாவது நேம் மாத்த சேஃப் ஷிஃப்ட் பண்ணானா எப்படி அவனை கண்டுபிடிக்கிறது?
கண்டுபிடிக்க முடியாதுடா.
முடியாதா?
ம். No one was ejected. சாப்பாடு ஏன்டா உனக்கு அத்தனை ஓட்டு போட்டிருக்கானுங்க?
இப்ப நம்ம
பச்சை கிளின்னு சொல்லி காட்டி உனக்கு. டேய் உண்மையில நீதானோ?
யார் நானா? ஏங்க சத்தியமா நான் கிடையாதுங்க.
என்ன சார் விசித்திரமாக இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்குறேங்க? ஆ, நானே விசித்திரமான ஆள், ஏன்ட்ட விசித்திரமான கேள்வியெல்லாம் கேட்குறீங்க?
அப்புறம் ஏன்டா உனக்கு அத்தனை ஓட்டு விழுந்திருக்கு?
தெரியல, அதான் சொல்றேனே, என் பேர்ல ஒருத்தன் கிராஸ் ஆனான்னு சொன்னேனா,
ம். ஆமா.
சொன்னதுக்கு அப்புறம் தான் என் மேல விழுந்துச்சு.
ம் ம்.
அதான் எவனோ இருக்கான், நான் கிடையாது. நான் இங்க இம்போஸ்டர் வரமாட்டேங்குதுன்னு உட்காந்துருக்கேன், எல்லாரும் என்னைய சொல்றாங்க. ஏங்க ஏங்க ரியல் மேரி என்னைய ஃபாலோ பண்றாங்க.
யார் யார் யார்? அப்போ நீ கில்லர் நீ தேடுவான்னு நினைக்கிறேன்டா. பாரா.
ரியல் மேரி கேட்டானா?
பாத்துட்டேன் பாத்துட்டேன். You self you self you self.
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
பெல்லோ பெல்லோ நான் பார்த்தேன் பெல்லோ, என் கண்ணு முன்னாடி தான் கொன்னான்.
ம் யாரு?
யூசப் யூசப்.
ஆரஞ்சா? எனக்கு அவன் மேல டவுட்டாவே இருக்கு.
ஆரஞ்சு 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 தான், ஆரஞ்சு தான்.
போடலாமா?
என் கண்ணு முன்னாடி கொன்னான். என் பக்கத்துல ஒருத்தர் தெரிஞ்சா சொன்னேன்ல.
ஸ்கிப் போடலாமா? இல்லைனா அவன் ஆரஞ்சு போடலாமா? ஓகே, நான் ஆரஞ்சு கோட்டு போடுறேன்டா.
நானும் ஆரஞ்சுக்கு தான் போட்டிருக்கேன். அவன் தான்.
கொசுக்கடி இல்லாம நிம்மதியா தூங்குங்க அத்திம்பேர். அத்திம்பேர் செத்து போல தூங்கிட்டு இருக்கார்.